தேவனாய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து எப்பொழுது வெளியே அனுப்பினார்? ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். பின்பு தேவனாய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனைப் போல ஆனான் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சக்கனியையும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று. அதில் ஒரு கமா இருக்கு. அந்த இடத்துக்கு அடுத்த வசனம் என்ன சொல்லுது? அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பயன்படுத்த தேவனாய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். ஏதேன் தோட்டத்தில் உள்ள மகிமை அவர்கள் இழந்து விட்டார்கள். எப்போ அந்த சர்ப்பமானது அவர்களை வஞ்சித்து அந்த ஏதேன் தோட்டத்தில் உள்ள மகிமை இழந்தார்களோ, இப்போ கர்த்தர் அவர் சொல்றார், அவன் எடுக்கப்பட்ட மண்ணை, அதாவது அவனை மண்ணால் உருவாக்கப்பட்டதில்ல, இப்போ அந்த மண்ணில் அவன் பயன்படுத்த வேண்டும். இப்போ அந்த இந்த இந்த இடத்துல இருக்கிற மகிமையை இழந்துட்டான். இந்த மகிமையை இழந்ததுனால என்ன அவனை எங்கே வைக்க முடியும்? ஏன்னா மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவனா என்ன மண்ணில் தான் அனுப்ப முடியும். என்ன நீ அந்த ஏற்கனவே அவர் சபித்தார், நீ அந்த மண்ணில் தான் என்ன போவா அப்படிலாம் சொல்லி சப் சபித்தார்ல, அதே மாதிரி என்ன அவனை அந்த மண்ணை பயன்படுத்த, அந்த மண்ணில் இருக்கிற எல்லா காரியங்களையும் இவனை பயன்படுத்த என்ன மண்ணில் எடுக்கப்பட்டதனால் இவனை மண்ணிலே அவர் அனுப்பிவிட்டார். இப்போ ஏதேன் தோட்டத்திலிருந்து அதனுடைய மகிமை இழந்து கர்த்தருக்கும் அவனுக்கும் ரொம்ப தூரத்தில் கொண்டு வைத்தார். அந்த அளவுக்கு அவனுடைய அந்த தே கர்த்தருக்கு கீழ்ப்படியாத அந்த காரணத்தினால் இப்பொழுது கர்த்தருக்கும் அவனுக்கும் ரொம்ப தூரமாக கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார்.